உங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட 6 பெரும் போதை வஸ்து வியாபாரிகள் அல்லது ஆபத்தான போதை வஸ்துக்களை பயன்படுத்திய 6 வியாபாரிகள், முகவர்கள் அல்லது விநியோகஸ்தர்கள் அறுவர் இந்தோனேசிய போலீசாரின் உதவியுடன் சர்வதேச போலீசாரின் ஆதரவோடு இலங்கை குற்றத்தடுப்பு புலனாய்வு பிரிவினர் மேற்கொண்ட சிறப்பு நடவடிக்கையின் வாயிலாக அவர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். கைது செய்யப்பட்டது மட்டுமல்லாது அவர்கள் நேற்றைய தினம் UL 365 விமானத்தின் மூலம் விசேட கைதிகளை அழைத்து வருகின்ற ஒரு ஏற்பாட்டின் அடிப்படையில் இலங்கைக்கும் அழைத்து வரப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் தொடர்பில் பல தகவல்கள் உங்களுக்கு கிடைத்துவிட்டன. பெரும் புள்ளிகள் இவர்களுடைய முதலீட்டாளர்களாக பல அரசியல் பிரமுகர்கள் இருப்பது என்கின்ற பின்னணி தகவல்களையும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள். அதற்கு மேலதிகமாக இன்னும் பல நெருக்கமான தகவல்கள் இருக்கின்றன. இப்போது தடுப்பு காவலில் கைது செய்யப்பட்டு வைத்திருக்கக்கூடிய இனிய பாரதியின் பல சகாக்கள் உங்கள் அனைவருக்கும் ஞாபகம் இருக்கும். இனிய பாரதி அவர்கள் மன்னார் பகுதியிலே கஞ்சா கடத்தலில் ஈடுபட்டார் என்கின்ற குற்றச்சாட்டின் அடிப்படையில் அவருடைய பாதுகாப்பு அதிகாரி உட்பட இனிய பாரதி ஆகியோர் மன்னார் பகுதியிலே கைது செய்யப்பட்டு நீண்ட நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு அதன் பின்னர் அவர் விடுதலையாகி இருந்ததையும் யாரும் மறந்திருக்க மாட்டீர்கள். இப்போது இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டவர்களை ஏன் தொடர்புபடுத்துகிறீர்கள்? இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்டவர்களுக்கும் இதற்கும் என்ன தொடர்பு இருக்கின்றது என்கின்றதெல்லாம் உங்களுடைய உள்ளங்களில் எழுந்திருக்கக்கூடிய கேள்விகளை எம்மால் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கின்றது. ஆனாலும் கூட அவை தொடர்பில் தான் இப்போது ஒரு சில விடயங்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படுகின்றது அல்லது விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றது. வடக்கு கிழக்கில் அதிகளவான போதை வஸ்து பாவனையில் ஈடுபட்டார்கள் அல்லது ஈடுபடுத்தப்பட்ட நபர்கள் யார் என்று பார்த்தால் அந்த கால பகுதியில் ட்ரிப்போலி பிளட்டூனில் இருந்த புலனாய்வு துறையை சார்ந்திருந்தவர்கள் மற்றும் ஆயுத குழுக்களின் சார்புடையவராக இருந்தவர்கள், விடுதலை புலிகள் அமைப்பில் இருந்து பிரிந்தவர்கள் தான் இந்த போதை வஸ்து விநியோகத்தை வடக்கு கிழக்கிலும் குறிப்பாக பல்கலைக்கழகங்களை அண்டிய பகுதிகளிலும் மாணவர்களின் சீர்கேட்டுக்கு அல்லது மாணவர்கள் சீர்கேட்டு செல்வதற்கு பிரதான காரணமாக இருந்தவர்கள். அந்த வகையில் பார்க்கின்ற போது களுவங்கனி பிரதேசத்திலும் இந்தோனேசியாவில் கைது செய்யப்பட்ட போதை வஸ்து மாபியாக்களின் போதை வஸ்துக்கள் விநியோகிக்கப்படுகின்ற முகவர்கள் இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. அவை தொடர்பான விசாரணைகள் இப்போது மிக நெருக்கமாக ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது களுவங்கனி பிரதேசத்தில் இன்னும் ஒரு விடயம் கூறப்படுகிறது. களுவங்கனி பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு விநாயகம் என்கின்ற பேரில் 200 கோடிக்கு மேற்பட்ட சொத்துக்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தில் இருப்பதாக புலனாய்வுத்துறைக்கு நெருக்கமான இன்னும் ஒரு தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன.